இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு ஈஸியான வேலை. அப்படின்னு பெண்களுக்கு ஈஸியான வேலைங்கிறத வீடியோக்குள்ளே பார்த்தாலே தெரிஞ்சு என்ன பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா என்ன பண்ணியிருக்கீங்கன்னு? வாயத்திறந்து பேசுங்க மேடம்.
எங்களுக்கு தெரியாது.
இது பாசிப்பருப்பு கடையலுங்க.
ம்.
பாசிப்பருப்பு கடையலுங்கிறது நார்மலாக செய்கிறதானுங்க.
ம்.
இதுக்கு மேட்சாக நீங்கள் என்னக்கா பண்ணியிருக்கீங்க?
ம்.
பச்சை மிளகா புளி ஊற்றுனது.
ம்.
பச்சை மிளகா தொக்குன்னு சொல்லலாம், இல்லை புளி தொக்கு எதுன்னு சொல்லலாம்.
ம்.
இதுக்கு அது அப்படி சும்மா அப்படி என்ன சொல்கிறது, ஹீரோ ஹீரோயின் மாதிரி அவ்வளோ மேட்ச் இது ரெண்டும்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா பிட்டு ஒன்று போடுறீங்க, இது என்னதுக்கு? அது மட்டன் மாதிரியே இருக்குது. சோயா. இது சைட்டிஸுங்களா?
ஆமாம்.
இதுக்கு இது மேட்ச் ஆகுங்களா?
சப்போர்ட்டுக்கு சப்போர்ட்டுக்கு சப்போர்ட்டிங் ஆக்டர்.
யார் உங்களுக்கு சப்போர்ட்டா எங்களுக்கு சப்போர்ட்டா?
Supporting actor and
இந்த சோயா வந்து உங்களுக்கு ஈஸியான வேலை தானக்கா. இது என்ன கஷ்டம் உங்களுக்கு? வாங்கி அப்படியே போட்டு மசாலா வாங்கி போட்டு தடவி விட்டுறீங்க, அவ்வளோ.
அப்படியே போட்டா நீங்கள் நிஜமாலுமே செஃப்பே கிடையாது.
ஆ. ம்.
அதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது. சுடுதண்ணியில் போட்டு, சுடுதண்ணி கொதித்த உடனே உப்பு போட்டு, சோயாவை போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு, அது இன்னும் கொஞ்சம் நல்லா வேகிற பதத்துக்கு வரும்.
ம். ம். ம்.
தட்டு போட்டு மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் அப்படியே இருக்கணும் அது. அதுக்கப்புறம் ஆறின உடனே எடுத்து பிழிஞ்சு பிழிஞ்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்போ தான் வைக்கணும். எத்தனை வேலை இருக்குது.
நான் என்ன சொன்னேன்? பெண்களுக்கு ஈஸியான வேலைன்னு சொன்னேன்.
அது நீங்கள் பச்சை மிளகா புளி ஊற்றி வைக்கிறது ஈஸியான வேலை.
ஆமாம், பச்சை மிளகா புளித்தொக்கை தொட்டு சாப்பிட்டு பாருங்கக்கா, வீரம் வரும், வீராதி வீரம் வரும்.
ம். ம்.
அக்கா புருஷன் தூக்கி போட்டு அடிக்கக்கூடாது.
ம்.
புருஷன் சாப்பிட்டா மனைவி அடிக்க வாய்ப்பு இருக்குது, ரொம்ப காரமாக இருந்தால்.
ம்.
அப்படி யார் யாரும் அடிக்கக்கூடாது, வன்மம் கூடாது, அமைதி சாந்தம் வேணும் இல்லையா?
ம்.
அதனால் நல்லா காரமாக பச்சை மிளகாய் பார்த்து வச்சு அந்த இந்த என்ன சொல்கிறது, டக்குன்னு வர மாட்டேங்குதே, பாசிப்பருப்பு கடையலுக்கு மேட்சிங்காக அதை தொட்டு சாப்பிட்லாம்.
ம். பாசிப்பயிறு. ம்.
அதாவது ரொம்ப காரம் அடிக்கிற அளவுக்கு.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
பயன்படுத்துங்கக்கா.